Friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி கருப்பு உளுந்தில் ஒரு கருப்பு உளுந்து கஞ்சி பண்ணலாம். கருப்பு உளுந்து ஒரு கப் எடுத்துக்கோங்க. தேவையான அளவு கருப்பட்டி எடுத்துக்கலாம். தேங்காய் துருவல் எடுத்துக்கோங்க. உளுந்தை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். உளுந்த மணம் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. ஹையில் வைக்காமல் சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நிதானமாக வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், உளுந்து வறுந்த மணம் நமக்கு சூப்பராக வருது. கூட கால் டீஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இதை நம்ம ஆற வச்சுட்டு மிக்சியில் இப்போ பொடி பண்ணிக்கலாம். உளுந்து நல்லா ஆறி இருக்குல்ல, மிக்சி பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. மிக்சியில் நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஒரு கப் கருப்பு உளுந்து எடுத்தோம் இல்லையா, நாலு கப் தண்ணியில் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இதில் ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா சூடாக இருக்குதுல்ல, இப்போ நம்ம பவுடர் பண்ணி வச்சோம்ல கருப்பு உளுந்து, இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆட் பண்ணாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி கலக்கி விட்டுக்கோங்க. அப்படியே ஆட் பண்ணோன்னா ஒரே இடத்துல கட்டி பிடிச்சிரும். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். உளுந்து ஆட் பண்ணோன்னே கைவிடாமல் கொஞ்சம் கிண்டிக்கோங்க. ஏழு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. உளுந்து வந்து நல்லா வேகணும். இதில் நம்ம வறுத்து போட்டாலுமே உளுந்து வந்து நல்லா வேகணும். வாரத்துக்கு ஒரு முறையாவது இதே மாதிரி உளுந்தங்கஞ்சி செஞ்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. நம்ம உடம்புல உள்ள எலும்புக்கு ரொம்ப நல்லது. முக்கியமாக முதுகெலும்புக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு முறையாவது இதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி குடிங்க. நம்ம வீட்டில் வயசுக்கு வந்த பெண்கள் இருந்தால் கூட இதை நீங்கள் அடிக்கடி செஞ்சு கொடுங்க. பிள்ளைகளுக்கு வாரத்துக்கு இருமுறை செஞ்சு கொடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உளுந்து கொஞ்சம் நமக்கு வெந்து கொஞ்சம் கட்டியான பதத்தில் வந்திருக்கு. இன்னும் கொஞ்சமே நம்ம வந்து இதை கிண்டி விட்டுக்கணும். அஞ்சு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இப்போ கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ இதில் அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் சுக்கு பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க.
ஏலக்காய், சுக்கு, வெந்தயம், கருப்பட்டி எல்லாமே இதில் ஆட் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல வாசமாக இருக்கும், நல்ல ருசியாகவும் இருக்கும். கருப்பட்டி ஆட் பண்ணுங்கள், இல்லைன்னா கருப்பட்டி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ கொஞ்சம் கட்டி பதத்தில் வந்திருக்குல்ல. இந்த ஸ்டேஜில் இனிப்புக்கு தேவையான அளவு கருப்பட்டி ஆட் பண்ணிக்கோங்க. கருப்பட்டி சுத்தமான கருப்பட்டினால நம்ம அப்படியே ஆட் பண்ணுறோம். உங்களுக்கு இதில் கல் மண் இருக்கிறதாக இருந்தாலும் அதை ஃபில்டர் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த கஞ்சி நல்ல சுவையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக இதை செஞ்சு சாப்பிடுங்க. இட்லி தோசைக்கு பதிலாக நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக இதை எடுத்துக்கலாம். ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் இது. உளுந்தெல்லாம் நல்லா வெந்திருக்கு பாருங்கள், கட்டியான பதத்தில் வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கலாம். இது கூட பாதாம் பவுடர் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் கூட. பாருங்க, இப்போ இனிப்பு உளுந்த கஞ்சி நமக்கு ரெடியாக இருக்குது. இறக்கி வச்ச உடனே ஆறின பிறகு இன்னும் கொஞ்சமே இது கட்டியாயிரும். இதை நீங்கள் இறக்கி வச்சுருங்க. நம்ம ஆற விட்டு குடிக்கும்போது கொஞ்சம் கட்டியான ஃபார்மில் வந்துடும். உளுந்தில் இனிப்பு உளுந்தங்கஞ்சி பண்ணியிருக்கோம். இது ரொம்ப ஹெல்த்தியானது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. பாதாம் பவுடர் கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். இதை மழைக்கு சுட சுட இப்படி ஒரு டம்ளர் குடிங்க. ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும், ப்ளஸ் எலும்புக்கும் நரம்புக்கும் ரொம்ப உறுதுணையாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது இந்த ஹெல்த்தியான கருப்பு உளுந்தங்கஞ்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.